இந்த பலாப்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனில் இருக்குது பாருங்க. இப்போ மாம்பழம் என்ன விலையம்மா? அண்ணா கேரட் என்ன விலையண்ணா? அண்ணா கேரட் என்ன விலை? கருணக்கிழங்கு சைஸ் பாருங்க. யாழ்ப்பாணத்தினுடைய மிகப்பெரிய மார்க்கெட் இல்லையா? கிலோ அறுநூறு, மூன்று நூறுரூவா. சரி இருக்கட்டும், நான் வந்து வாங்குறேன்னா போய் காய் இந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி வித்தியாசம். அப்படியே தேங்காய் இந்த அளவுல பாருங்க. மிக மிக மலிவான விலையில மரக்கறிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. அனைவருக்கும் வணக்கம், நான் டிலக்ஷன். இந்த வீடியோல என்ன விஷயம் பார்க்க போறோம்னு சொன்னா, இப்போ வந்து மருதாமடத்தில் இருக்கக்கூடிய மரக்கறி விலைகள் அங்கே நிலவரங்கள் எப்படி போகுதுன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு நல்லாவே தெரியும் வந்து மருதாமடத்தில் மிக மிக குறைவான மலிவான விற்பனை பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மரக்கறியை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அதைத்தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு யாராச்சும் புதுசாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க நாங்கள் சந்தைக்குள்ள போய் என்னென்ன விலையில மரக்கறிகள் இருக்குன்றதை நாங்கள் நேரில் போய் தெரிஞ்சு கொள்வோம். ஓகே, இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மருதனார்மட சந்தி. அப்படி நீர் அஞ்சலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து மருதனார்மட சந்தை. ஓகே, இப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு என்ன மாதிரியான மரக்கறி நிலவரங்கள்ன்றதை பற்றி நாங்கள் நேரில் அறிஞ்சு தெரிஞ்சு கொள்வோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வட மாநிலத்தை, அதாவது யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலும் மிக மலிவான விலையில பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சந்தைன்னு சொல்லலாம். மிக மிக மலிவான விலையில மரக்கறிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. எப்பவுமே வந்து இந்த சந்தை வந்து ரொம்பவே பிஸியாக இருக்கும், அது நாங்கள் ரொம்பவே அறிவோம். நாங்கள் தொடர்ந்து உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன விலையில மரக்கறி இருக்குன்னு சொல்லி. பாருங்க, சந்தை ஒரே வந்து பிஸியாக தான் இருக்குது. ஓகே, அதே சமயம் அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் விற்பனை நடந்து கொண்டு இருக்குது. ஸோ அதையும் நாங்கள் பார்த்துக்கொள்வோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பலசரக்கு கடைகள் இருக்குது இந்த பக்கம். அப்படி இந்த சந்தையினுடைய இடப்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் விற்பனை மிக பரவலாக இடம்பெறுது. ஸோ நாங்கள் பார்ப்போம் தேங்காய் வெளியில் அறிஞ்சு பாருங்க எவ்வளோ பெரிய தேங்காய் வந்து. ஒவ்வொரு சைஸும் வந்து மிகப்பெரிய சைஸில் அளவில் இருக்குது. நான் நினைக்கிறேன் இது தொகையாக வந்து வாங்கி கொண்டு போயின்னு நினைக்கிறேன். பாருங்க, என்ன விலைண்ணா தேங்காய்? இல்லை தேங்காய் என்ன விலை? அது அந்த ஐயா சார் பாருங்க, தேங்காய் அளவுல பாருங்க, எல்லாம் பெரிய பெரிய சைஸ் பாருங்க.
நான் நினைக்கிறேன் பெரிய பெரிய அளவில் வரும். ஐயா தேங்காய் என்ன விலை? நூற்றி இருபது. அப்படியே பாருங்க, தேங்காய் வந்து நூற்றி இருபதா? பெரிய சைஸ், மேலே பெரிய அளவில் சைஸ் பாருங்க. தேங்காய் கேட்ட மாதிரி தான் விலை இருக்கு போல இருக்கு. தேங்காய் வந்து கடைகளுக்கு தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எடுத்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க, வாகனத்துல எல்லாம் கொண்டு போயிடும் பாருங்க. சில்லற அளவு இல்லாமல் வந்து பெரிய பெரிய உருவாக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் எடுத்து கொண்டு போகிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. எவ்வளோ தேங்காய் இது பாருங்க, வாகனத்தில் வந்து எடுத்து கொண்டு போயிடும். இப்படியே வந்துட்டு வேறு இடங்கள்ல கடைகளுக்கு கொண்டு கொடுத்து விற்பனை செய்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. இது இந்த சந்தையினுடைய அடுத்த பக்க வாசல் பாருங்க. ஓகே, இப்போ நாங்கள் சந்தைக்குள்ள போயிட்டு என்னென்ன விலை நிலவரங்கள்ன்றதை பற்றி அறிஞ்சு கொள்வோம் பாருங்க. ரொம்ப வந்து பிஸியாக இருக்குது இந்த சந்தை. இந்த சனிக்கிழமையினுடைய சரியான பிஸியாக இருக்குது. உண்மையில வந்துட்டு மலிவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் மிகப்பெரிய அளவிலான உற்பத்தி இடங்கள். அண்ணா கத்திரிக்காய் என்ன விலைண்ணா?
கத்திரிக்காய் இருநூற்றம்பது ரூபா, இருநூறுவா, இருநூறு.
ஒவ்வொரு விலையிலுமே இருக்குது. என்ன வித்தியாசம் அப்படி?
அப்போ
என்ன வித்தியாசம் விலையில?
ஐயா காலையில எடுத்தது
நல்ல நல்ல கத்திரிக்காய்.
இது வந்து சின்ன காய், அது சூப்பர்.
ஆ காயின் சைஸுக்கு ஏற்ற மாதிரி வித்தியாசம் அப்படி என்ன மாதிரி?
நான் இன்னைக்கு சாதாரணமாக இருநூறு ரூபாயில இருந்து இருநூற்றம்பது ரூபாயிலிருந்து நூற்றம்பது ரூபாயிலே போகுது. நல்ல
ஓகே, என்ன மாதிரி இப்போ மரக்கறியில மாதிரி விலை குறைஞ்சிருக்கும்?
இல்லை இல்லை, இன்றைக்கு கொஞ்சம் தக்காளி பழம் விலை கூட நானூறு ரூபா.
ஆ கிலோ நானூறுரூவா தக்காளி.
ஓ, இவ்வளோ நாள் அறுநூறுவா எழுநூறு ரூபா விற்கிறது.
சரி சரி, ஓகே, நன்றி. ஓகே, எப்படி எங்கால பாருங்க, மிக பரவலான அளவில் வியாபாரங்கள் நடந்து கொண்டிருக்குது பாருங்க. இங்கால கொஞ்சம் குறைவுதான். சரியா, எல்லாரும் வந்து பிஸியாக தான் இருக்கிறோம். எல்லா இடத்துலையும் வந்து ரொம்ப வந்து பிஸியாக நிற்கிறோம். ஓகே, தொடர்ந்து இங்கால வருவோம்.
அம்மா கீரை என்ன விலையம்மா?
இல்லை இல்லை
கீரை முடிஞ்சுதா? இது என்ன சாமான்?
இது வல்லாரு வல்லாரு
வெள்ளாயிரம். என்ன விலை வெள்ளாயிரம்?
இந்த போய் நூறு ரூபா தான். நான் நூற்றி இருபது ரூபா, நூறு ரூபா தான்.
மூன்று நூறுரூவா. சரி இருக்கட்டும், நான் வந்து வாங்குறேன்னா போய்க்கு வந்து வாங்குறேன்.
நான் போக விடுவேன்.
வேலைக்கு போயிருவீங்களா?
இதெல்லாம் கேட்கிறேன். இந்த இதை சரி கொண்டு போங்க.
சொல்லுங்க சொல்லுங்க,
நான் சொல்லல போங்க.
இதை சொல்ல வாரீங்க சொல்லுங்க.
நல்லா வந்துட்டாங்க.
ஓகே, இது என்ன விலையம்மா? ஒரு படி ஐம்பது ரூபா. எங்கள் இடத்துல சும்மா நார்மலாக மரத்தில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகே, இப்படி வந்து மரக்கறி வேலையை பார்த்து கொண்டு போவோம் நாங்கள். எல்லாம் வந்து கடும் பிஸியாக தான் இருக்கு பாருங்க. ஓகே, இப்போ நாங்கள் அக்கா முருங்கை என்ன விலையா அக்கா? கிலோ அறுநூறு. உருளைக்கிழங்கு இருநூற்றம்பது. முருங்கங்காய் கிலோ வந்துட்டு அறுநூறுவா. எங்களை விட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக வந்து மரம் இருக்கிறபடியா பிரச்சனை இல்லை. ஓகே, உண்மையிலே வந்து இது என்ன சாமான் ஐயா? கருணக்கிழங்கா? என்ன விலை இது? கிலோ இருநூறு. ஓகே, இது சின்ன, அதில் சின்னனா? சின்ன நம்பாரதா? சின்ன நம்பாரதா கருணக்கிழங்கு? ஆ, அது விலை குறைவா? அப்படியா? கிலோ நூறு. என்ன கொஞ்சம் வட்டி எடுக்கிற கஷ்டம் என்ன? வட்டி எடுக்கிற கொஞ்சம் கஷ்டம் அதை. ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறிகள் மிக பரவலாக எல்லா இடத்துலையும் வந்து இருக்குது பாருங்க. யாழ்ப்பாணத்தினுடைய மிகப்பெரிய மார்க்கெட் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தை விட இங்கே தான் வந்து மலி மிக மலிவான விலையில மரக்கறிகள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க கருணக்கிழங்கு சைஸ் பாருங்க, அதில் பார்த்த விட நல்ல பெருசாக இருக்குது.
என்ன சாமான் தம்பி, இது என்னடா? ஓகே, கடையில் ஆட்கள் இல்லை. என்ன விலை என்னன்னு தெரியல. இது என்ன விலைன்றதை விட என்ன சாமான் தெரியல. ஓகே ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா கேரட் என்ன விலைண்ணா? அண்ணா கேரட் என்ன விலை? இதில் பாருங்க, பெட்டி பொட்டியாக தக்காளி பழம் அடுக்கி இருக்கு. வேறு ஒரு இடங்கள்லேருந்து தக்காளி பழம் கொண்டு வந்துருக்கேன் பாருங்க. ஓகே, அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்குள்ள வந்து வேறு வேறு கடைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்குள்ள காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது பலசர கடைகள், உடுப்பு கடைகள் அப்படின்னு சொல்லி இந்த சந்தையினுடைய கரையோர பக்கத்தில் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்க, உடுப்பு கடை ஒன்று இருக்குது. அப்படியே அதே சமயம் இந்த கடையினுடைய, அதாவது இந்த சந்தையினுடைய விலைப்பகுதியில் இந்த லைனில் பாருங்க, ஃபுல்லாக வந்து பலசர கடை தான். வீட்டுக்கு இருக்கிற எல்லா கடையும் வந்து பலசர கடை தான் பாருங்க. பாருங்க, மார்க்கெட்டினுடைய அழகே ஒரு தனி தான். யாழ்ப்பாணத்தில், யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கிற மார்க்கெட்ல என்ன பிடிச்ச மார்க்கெட்னு சொன்னால் அது இந்த மருதனார்மடம் மார்க்கெட் தான். ஏன்னு சொன்னால் எல்லா விலையும் வந்து மலிவாக பெற்றுக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சில இடங்களில் வந்து கேட்க முடியலை விலை. சரி, ஓகே, நாங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டு போவோம். ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சந்தையினுடைய விடாது விடாதுபுரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாம்பழம் வச்சு விற்று கொண்டு பாருங்க. இதில் பாருங்க, எல்லா வகையான மாம்பழமும் பார்த்தீங்கன்னா இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
அம்மா, மாம்பழம் என்ன விலையம்மா? கிலோ அஞ்சூறு. என்னென்ன மாம்பழம் இருக்குது?
ரத்த குழம்பு நாலு
கருத்த குழம்பு என்ன விலை?
ரத்த குழம்பு கிலோ அஞ்சூறு.
கருத்த குழம்பு கிலோ அஞ்சூறு. அது கொஞ்சம் விலை என்ன? மாதிரி விலை உரமான மாம்பழம் உண்டா?
இல்லை,
குறைவானண்டா?
செம்பாடு விளையாட்டு தான் இருநூறு.
விளாட்டு இருநூறு. இந்த சின்ன பழம் தானே என்ன?
இது செம்பாடு, இதுவும் இருநூறு.
கிலோ முந்நூறு. இருநூறா? சரி, ஓகேம்மா, நன்றி. அப்படி எஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா வகையான மாம்பழம் பாருங்க. பலாப்பழத்தின் சைஸ். இந்த பலாப்பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டிசைனில் இருக்குது பாருங்க. பழமே ஒரு உருண்டை சைஸில் இருக்கும் பலாப்பழம். ஆனால் கொஞ்சம் வித்தியாசமான டிசைனில் விளாம்பழத்தை கூடையில் அடுக்கி இருக்கு. மிகப்பெரிய விளாம்பழம். எனக்கு காயாக இருக்கும்னு நினைக்கிறேன், சரியாக தெரியலை. பார்க்க ஆசையாக தங்களுக்கு வாங்கணும் போல இருக்கு. ஆனால் பாருங்க, ஒவ்வொரு சைஸில் ஒவ்வொரு விதத்தில் இருக்குது மாம்பழம் பாருங்க. ஓகே மகளே, இந்த வீடியோ நான் முடிக்க போகிறேன். மருதனார்மட சந்தையில் பார்த்தீங்கன்னா மிக குறைவான விலையில் நீங்கள் மரக்கறிகளை, பழ வகைகளை எல்லாத்தையும் வந்து நீங்கள் மிக மிக குறைவான விலையை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லா விலையும் கேட்டு அறிஞ்சிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. மிக பாரிய அளவிலான சந்தையை பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. நீங்களும் வந்து வாங்கி கொள்ளுங்க. மிக குறைவான விலையில் எல்லாத்தையும் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. திரும்ப திரும்ப சொல்கிற நினைக்காங்க, உண்மையிலே வந்துட்டு நல்ல மலிவாக இருக்குது எல்லா பொருளும். இந்த வீடியோ முடிக்க போகிறேன். இந்த சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இன்னொரு நல்ல காலையில் சந்திக்கும் வரை உங்களோட இருந்து விடைபெறுவது விஜே டிலக்ஸ்.